Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேட்டிவான ஒரு விஷயத்தோடு தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், என்ன அப்படின்னா ஒரு சகோதரி கேட்ட கேள்விக்கான பதில் தான். கார்டன் சம்மந்தப்பட்டது கண்டிப்பாக கிடையாது. நான் வந்து ஒரு 2 டேஸ் பேக்கில் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து வாங்கிட்டேன் யூடியூப்பில் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். எனக்கு இருக்கிறது வந்து 21,000 சப்ஸ்கிரைபர் இருக்கும்போது நான் வந்து பேமெண்ட் வாங்கிட்டேன். அப்போ வந்து அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பெரிய யூடியூபர் நம்மளை விட ஒரு 45,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப வருஷமாக அவங்க இருக்காங்களா. ஸோ அப்போ நான் வந்து அவங்கக்கிட்ட பேசுகிறப்பெல்லாம் நான் நினச்சிக்குவேன் நானாகவே, சரி சிஸ்டர்லாம் பேமெண்ட் வாங்கியிருப்பாங்க, நம்ம தான் இன்னும் வாங்கலை அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்குவேங்க. அப்போ அவங்க வந்து எங்கிட்ட கால் பண்ணி சொன்னாங்க, சிஸ்டர் நீங்கள் பேமெண்ட் வாங்கிட்டீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டு எனக்கு ரொம்பவே உங்களோட இதை பார்த்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஆனால் எனக்கும் கொஞ்சம் கைட் பண்ணுங்கள், அது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் இந்த வீடியோ, சரிங்களா? அப்போ அவங்க என்ன 45,000 சப்ஸ்கிரைபர் வச்சும் கூட அவங்களால ஏன் இன்னும் வந்து பேமெண்ட் வாங்க முடியல அப்படிங்கிறத நம்ம வந்து உட்காந்து பார்த்தோம் ரெண்டு பேரும். அப்போ தான் நான் வந்து ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னாக்க, அதாவது அவங்க வந்து ஷார்ட்ஸு போட்டாக்க நிறைய கொஞ்சம் நான் ஓரளவு வியூஸ் போகுது. ஆனால் வீடியோ போட்டால் நிறைய வியூஸ் போக மாட்டேங்குது. ஷார்ட்ஸுக்கே போகலை, வீடியோக்கு எப்படி போகும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வந்து வீடியோவே அதிகமாக போடலை. விரல் விட்டு என்ற மாதிரி தான் மொத்தமே அவங்க வீடியோ போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன ஆகும் அப்படின்னாக்க, ஷார்ட்ஸ் போட்டோம் அப்படின்னா ஒரு 10 மில்லியன் வியூஸ் வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அந்த மானிட்டேஷனுக்கான எலிஜிபிள் ஆகும். ஆனால் லாங் வீடியோ போடும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்க, ஒரு 1000 சப்ஸ்கிரைபரும் 4000 ஹவர்ஸும் இருந்தாவே நம்ம வந்து ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். அப்போ நீங்கள் நினைக்கலாம், அப்போ வெறும் லாங் வீடியோ மட்டும்தான் போடணுமா இல்லை ஷார்ட்ஸ் மட்டும்தான் போடணுமா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ரெண்டு விதமான குழப்பங்கள் இருக்கும் இல்லையா? அதாவது ஷார்ட்ஸ் மட்டுமே போடுறவங்களாம் எப்படி ரீச் ஆகுறாங்க அப்படின்னா, மீண்டும் மீண்டும் உங்ககிட்ட நான் சொல்கிறேன், நம்மளோட கார்டன் சேனலுக்கு வந்து அந்த அளவுக்கு ஷார்ட்ஸில் நம்மளால் வந்து ஏர்ன் பண்ணுற அளவுக்கு நம்மளால் வர முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அது கொஞ்சம் ரொம்ப இயர் டைம் எடுக்கும், சரிங்களா? நமக்கு வந்து கண்டென்ட் வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி, அது ஒன்று. ரெண்டாவது, நம்மளோட கார்டன் லவ்வர்ஸ் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதனால் நம்ம வந்து ஷார்ட்ஸை மட்டும் கையில் எடுக்காதீங்க. வியூஸ் போகுதோ போகலையோ கலந்து போடுங்க, ஷார்ட்ஸையும் போடுங்க, வீடியோவாகவும் போடுங்க. சில நேரம் வீடியோவுக்கு நமக்கு கண்டென்ட்டே கிடைக்கலையே அப்படின்னு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து நினைக்கலாம். இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஷார்ட்ஸுக்கு கிடைச்ச அந்த கண்டென்ட்டையே நீங்கள் வீடியோவாக போடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வீடியோன்னு எடுக்க ஆரம்பித்து பேசுனீங்கன்னா உங்கள் கண்டென்ட்டோடு சேர்த்து ஒரு 2 வார்த்தை பேசும் பொழுது அந்த ஒரு நிமிஷத்தை தாண்டி வரும். ஸோ 1.5 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, 2 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் வீடியோவாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே ஜாஸ்தி. ஸோ 10 மில்லியன் எப்போங்க நம்ம ரீச் பண்ணுறது, யாருக்கு அது சாத்தியப்படும் அப்படின்னா, நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஆடுறவங்களுக்கும் பாடுறவங்களுக்கும் தான் அது சாத்தியம். இல்லைன்னா விளாக் மாதிரி போடுவாங்க, சும்மா போகிற இடம் வர இடத்தெல்லாம் போடுவாங்களா. ஸோ அது வந்து பார்க்குறதுக்கு மற்றவங்களுக்கு சரி ஏதோ அப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்பாங்க போகிற போக்கில், அப்படிங்கிறப்ப அவங்களுக்கெல்லாம் அது சாத்தியப்படலாம். அதனால் கலந்து போடுங்க. இன்னையில இருந்து ஏர்ன் பண்ணணும்னு முடிவு பண்ணி இது வரைக்கும் ஏர்ன் பண்ணாத என்ன மாதிரியான குட்டி யூடியூபர்ஸ் அவங்களுக்கு தான் இது எல்லாமே என்னுடைய அனுபவத்தில் சொல்கிற. பெரிய பெரிய லெஜெண்டுக்கு நான் எதுவும் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு எதுவும் தெரியாது, சரிங்களா? என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் இந்த ஒரு வருஷ காலத்தில் நான் என்ன பண்ணனோ அதை தான் உங்களுக்கு நான் கைட் பண்ணுறேன், சரிங்களா? அதனால் என்ன வீடியோ போட்டாலும் ஷார்ட்ஸும் போடுங்க, இதுவும் சேர்த்து போடுங்க, லாங் வீடியோவும் சேர்த்து போடுங்க. ரெண்டுமே போட்டுட்டு இருக்கும்போது நமக்கு அந்த இது காமிப்பாங்கல்ல, ஒயிட்டி ஸ்டூடியோவில் போய் பார்க்கும்போது நமக்கு ரெண்டுக்குமே அந்த ப்ளூ கோடு வந்துக்கிட்டே இருக்கும். எது ஃபஸ்ட்டு வருதோ அதில் நம்ம வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்துடும். சரி, சில பேர் வந்து 1000 சப்ஸ்கிரைபர் வந்து 4000 ஹவர்ஸ் வந்தாலும் கூட சில பேர் வந்து மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணலை, பண்ண தெரில அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அது வேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக அதுக்காக எனக்கு எப்படி பண்ணணும் எனக்கு தெரியாது, நானுமே என் பையனை விட்டு தான் பண்ண சொன்னேன். கண்டிப்பாக நம்ம வீட்டு பிள்ளைங்கள்லாம் நம்மளை விட அறிவாளி பிள்ளைங்க, அவங்களுக்கு இந்த டெக்னாலஜி எல்லாமே தெரியும். அப்படி இல்லைன்னா கூட உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வயசு பிள்ளைங்கிட்ட கொடுத்தாக்கா அதை ஃபுல்லாக அவங்க பார்த்துட்டு எப்படிங்கிறத அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க, சரிங்களா? அதனால் மானிட்டேஷன் கண்டிப்பாக பண்ணிவிடுங்க அந்த எலிஜிபிள் வந்துட்டிங்கன்னா. அந்த சிஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஹவர்ஸ், அவங்களாம் ஒரு 6.5 மணி நேரங்கள்லாம் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வாய்ப்பு இல்லைன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. என்னை விட அவங்க எல்லாத்துலேயுமே டாப்பில் இருந்தாங்க. ஆனால் இன்னும் ஏர்ன் பண்ணாமல் இருக்கிறப்ப கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து ஷார்ட்ஸையும் வீடியோவையும் கலந்து போடுறதுக்கு இன்னையிலேருந்து ஆரம்பிச்சிருங்க. மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணுற அளவு எலிஜிபிள் ஆகிட்டிங்கன்னா உடனடியாக அந்த வேலையை செஞ்சுருங்க, டிலே பண்ண வேண்டாம். சரி, மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னாக்க இது வரைக்கும் நம்ம வீடியோ போட்ட மாதிரி அந்த வீடியோ போட முடியாது. அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தெரியல அப்படின்னாக்கா அதுலேயும் நம்மளுடைய ஏர்னிங் வந்து கம்மியாகிறதுக்கோ இல்லைன்னா கிடைக்காம போகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படின்னா நான் வந்து எல்லாமே டெக்னிக்கலாக பேசலைங்க, எனக்கு தெரிஞ்ச அனுபவ உண்மைகளை மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ டெக்னிக்கலாக நிறைய தெரிஞ்சவங்க இதில் சண்டைக்கு வந்துட வேண்டாம், சரிங்களா?
அதுக்கப்புறம் மானிட்டேஷன், ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அப்லோட் பண்ணினோடனே ஒயிட்டு ஸ்டுடியோவில் மானிட்டேஷன் அப்படிங்கிறது ஆன் ஆஃப்னு இருக்குங்க. அது எனக்கே கொஞ்ச நாளாக தெரியாது, சரிங்களா? அதை நீங்கள் ஆனில் வச்சிங்கன்னா மட்டும்தான் நம்மளோட வியூவர்ஸ் பார்க்கக்கூடியது வந்து நமக்கு பணமாக கன்வெர்ட் ஆகும். இல்லை அப்படின்னா அது நமக்கானது கிடையாது, சரிங்களா? இப்போ நானே நிறைய தப்பு, இப்போ எனக்கு இவ்வளோ கம்மியாக மணி வந்திருக்குன்னா நான் பண்ணுற ஒரு தப்பு, ஏன்னா ஒர்க் பண்ணிட்டு அரிபரியாக ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேங்க. போகிற போக்கில் இந்த கிளம்பிட்டல்ல, கிளம்பி வந்து வேகமாக வீடியோ எடுக்கிறேன், காரில் போகும்போது அப்லோட் பண்ணிவிட்டு போயிடுவேன். இதில் என்னென்னா காரில் இருக்கிறப்பயே அப்லோட் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு மானிட்டேஷனை ஆன் பண்ணிடுவேன். சப்போஸ் நம்ம இறங்கிடுவோம், அது வரைக்கும் அது அப்லோட் ஆகாமல் இருந்ததுன்னா அப்புறம் ஸ்கூலுக்குள்ளே போனப்பறம் சுத்தமாக எனக்கு அந்த ஞாபகமே இருக்காதுங்க, மறந்துடுவேன். மறந்துட்டு ஈவினிங் வரும்போது தான் ஞாபகம் வந்து வேக வேகமாக மொபைல் எடுத்து பார்த்தோன்னா அதுக்குள்ளே ஒரு ஏகப்பட்ட பேர் பார்த்துருந்துருப்பாங்க. ஆனால் மானிட்டேஷன் ஆஃபில் இருக்கும். இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, இது என்னுடைய தினக்கதை. தினமுமே இதுதான் எனக்கு லாங் வீடியோவுக்கு பார்க்காம விட்டுருவேன். அதுக்கப்புறம் எனக்கு அந்த அரிபரியில் மறந்துடுவேன். திருப்பி வீட்டுக்கு வந்ததுன்னா இல்லை வரும்போது தான் எனக்கு வந்து அச்சச்சோ அப்படின்னு தோணிட்டு கவலையாக இருக்கும். ஆனாலும் இது மட்டும்தான் என்னால் முடியும், இதுக்காக நான் இதுக்கு மேலே போராட முடியாது. ஸோ பரவாயில்ல, அவ்வளோதான், நமக்கு என்ன கிடைக்கணும்னு கடவுள் வச்சுருக்காரோ அதுதான் கிடைக்கணும்னு நானும் விட்டுட்டேங்க. ஸோ நீங்கள் இதில் ரொம்ப கவனமாக இருங்க. இதை வந்து நீங்கள் ஃபுல் டைமாவோ பார்ட் டைமாவோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய ஏர்னிங்கில் ரொம்ப கவனமாக இருந்து மானிட்டேஷனை உடனே ஆன் பண்ணி விடுங்க, சரிங்களா? இது வரைக்கும் கேட்ட வரைக்கும் நான் அந்த சிஸ்டர் கேட்டது ஓரளவு அவங்களுக்கு ஃபோன்லேயுமே கிளியர் பண்ணிட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, என்ன மாதிரி நிறைய பேருக்கு யூஸ் ஆகும், நீங்கள் கண்டிப்பாக அதை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ போட்டுட்டேன். கண்டிப்பாக சின்ன யூடியூபர்ஸ் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களில் கவனமாக இருந்து நீங்கள் மிக விரைவில் நீங்கள் எல்லாருமே இந்த யூடியூப்பில் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாரையுமே வாழ்த்துறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye bye, see you.